வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு பள்ளி தாளாளர் ராம சிவராஜன் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் சாந்தி முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக புலவர் கவிஞர் வழக்கறிஞர் கோவிந்தராசு அவர்களும் சமூக ஆர்வலர்கள் மணி மற்றும் காதர் மொய்தீன் ஆகியோர் கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜர் பற்றி மாணவர்களுக்கு உகந்த வகையில் உரையாற்றி கல்விக்கண் தந்த காமராஜர் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தினார்கள். குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார்கள். புதிய தலைமுறை நிகழ்த்திய வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பள்ளிக்கான விருதினை அறிவியல் ஆசிரியர் இளவரசியிடம் வழங்கினார். நடைபெற்ற காமராஜர் தின விழாவிற்கான ஏற்பாடுகளை சுகுணா, வேணு, விஜயலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். பள்ளி முதல்வர் சாந்தி அவர்கள் நன்றி கூற நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
அப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. யாரு? மணி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆர் அங்கிருந்து வராரு. வந்துட்டாருன்னு உடனே டிஆர் என்ன சொல்லிட்டாருன்னா, பேசுறதுலாம் நிறுத்துங்க, தலைவர் வந்துட்டார் அப்படின்ட்டாங்க. எல்லாரும் ஓரமா நின்றுட்டோம். தலைவர் வந்து வரும்பொழுதே மணி பேசுறத காதுல வாங்கி இருந்திருக்கார். வந்த உடனே அமர்ந்து முன்னாடி இந்த பேசின தம்பியை பேச சொல்லுங்க. எதற்கு சொன்னா அந்த அளவிற்கு மிக அற்புதமாக நாகரிகத்தோடு அழகாக அரசியல் பேச்சினை பேசக்கூடிய ஒரு அன்பு அண்ணன். அப்புறம் நானும் ஒரு ஓரமா அங்க நின்று இருந்தேன். எனக்கும் ஒரு பேசுறதுக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதை இந்த சமயத்தில் நினைவு நினைவு கூறுகிறேன். இன்னைக்கு நம்ம நேரத்தை கருதி மிக ரத்தின சுருக்கமா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதுல ஒண்ணு மட்டும் நல்லா நினைவுல வச்சுக்க. காமராஜர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவர் வாழ்ந்து காட்டியதுல உனக்கு எது பிடிச்சிருக்குதோ எதையாவது ஒன்ன வாழ்நாளில் நீ கடைபிடித்து அதன்படி வாழ்ந்தால் இந்த காமராஜர் பிறந்த நாள் கொண்டாடியது பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை முன்னிறுத்தி நம்முடைய அற்புதமான புலவர், வழக்குரைஞர்,
மக்களின் மத்தியிலே காமராஜா.
எளிமையான வாழ்க்கை கொண்ட தூய முதல்வர், எண்ணத்திலும் தூய்மையான நம் தலைவர். தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் இதுவரை காணாத, தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் இதுவரை காணாத ஒப்பற்ற ஆட்சி.
ரவி அவர்களே, என்னோடு தொடர்ந்து பணியாற்றி பல்வேறு காலகட்டங்களில் நான் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருந்து துணையாக இருக்கிற அன்பு தம்பி காதர் மொய்தீன் அவர்களே, நாங்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் பார்ப்பதற்கும் உங்களிடையே ஒரு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் வழிகாட்டியாக நெறியாளராக இருந்து தற்சமயம் வேறு பணி காரணமாக வெளியே சென்றிருக்கிற அன்பு தம்பி அருள்ஜோதி அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்களையெல்லாம் பெருந்தலைவர் காமராசருடைய பிறந்த நாளில் சந்திப்பதிலே மிகப்பெரிய மட்டற்ற மகிழ்ச்சியும் உவகையும் கொள்கிறேன். காமராசர், பெருந்தலைவர் காமராசர், கர்ம வீரர் காமராசர், எளிமையின் சிகரம் காமராசர், உழைப்பின் சிகரம் காமராசர், பயன்பாட்டின் சிகரம் காமராசர், வழிகாட்டி காமராசர் என்று எந்த பட்டம் கொடுத்தாலும் அதற்கு தகுந்த ஒரு வாழ்வை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிற பெருந்தலைவர் காமராசர். காமராசர் எங்களை மாதிரி இந்த மாதிரி அழகு தமிழ்லாம் பேச மாட்டார், பேச தெரியாதுன்னு இல்லை, பேச மாட்டார். நீங்களாம் வீட்டில் அம்மா அப்பா கிட்ட எப்படி பேசுறீங்களோ அப்படித்தான் மேடையிலையும் பேசுவாங்க. ஏன் அந்த மாதிரி பேசுறாருன்னா, எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட நேரடியாக போய் சேரணும்னு முழுமையாக நினைச்சவர் காமராசர். அதனால் அப்படித்தான் பேசுவார். நாமளும் அப்படியே பேசலாமா? பேசலாமா? என்ன காமராஜருக்கு பிறந்தநாள் கொண்டாடணும்? எதுக்காக கொண்டாடணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பிறந்தார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் காலமானார். காலமானார்னு ஏன் சொல்கிறேன்னா, எல்லாரும் காலமாகறதில்லை. சில பேர் இறந்து போகிறாங்க, சில பேர் மறைஞ்சு போகிறாங்க. காமராசர் போன்றவர்கள்லாம் காலமாகி நிற்கிறார். காலம் எப்பொழுதும் அழிவது கிடையாது. காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. அதனால ஒரு சாதனையாளர்கள் மறைந்துட்டாங்கன்னா அவங்களே காலமாகி விட்டார்கள் என்று சொல்வதுதான் தமிழ் மரபு இல்லையா? அந்த மாதிரி எவ்வளவு பெரிய எளிமையானவர் காமராசர். இப்போ மந்திரி ஆயிட்டாரு. அவருக்கு முன்னாடி இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிற அமைச்சர்கள், மந்திரிகள், பெரிய விஐபிக்கள், அரசு துறை அதிகாரிகள் அவங்கெல்லாம் போகும்போது ஒரு கார் சைலன்சர் பிடிச்சிட்டே போகும். நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? அந்த வண்டி பிடிச்சிட்டு காமராஜர் வண்டி முன்னாடி போகும்போது நிறுத்தி
அண்ணன் we are மணி அவர்களையும் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களையும் மற்றும் இங்கிருந்து பணிபுரியும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், நாளைய சமுதாய மாணவ மாணவிகள், தலைவர் காமராஜர் அவர்கள்.
இன்று மாணவர் செல்வங்கள் நம்மளாம் இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னா காமராஜர் ஐயா ஒவ்வொரு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறக்க வச்சாங்க. அந்த பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் படிக்கிறாங்க, எனக்கு யார் சோறு போடுவாங்கன்னு கேட்டாங்க. அதனால தான் மதிய உணவு திட்டத்தை முதல் முதல் அறிமுகப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தன் வாழ்நாளிலே தனக்காக எந்த சொத்தும் சேர்க்காமல் வாழ்ந்த ஒரு மாமனிதர் காமராஜர் ஐயா அவர்கள். ஒரு சிறிய நடந்த சம்பவத்தை கூறி விடைபெறலாம். நம்ம வில்லியனூர் பெரிய கோயிலுக்கு ஐயா காமராஜர் அவர்கள் வருகிறார்கள். எங்கள் தாத்தா சொன்னது. அப்போ வெளியில் அந்த பாதணியை விட்டு உள்ளே போய் கோயிலுக்கு போயிட்டுறாங்க. போன உடனே உள்ளே போன உடனே அந்த போயிட்டு சாமி கும்பிட்டு திரும்பி வர்றாங்க. செருப்பை யாரும் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த செருப்பை தெய்வமாக எடுத்துட்டான். காமராஜருடைய செருப்பை தெய்வமாக வணங்கினாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு காமராஜருடைய புகழ வரக்கூடிய சமுதாயம் நீங்கள் படித்து இன்னும் பெரிய ஆளாகி நல்ல விதமாக அவருடைய கனவை நினைவாக்கணும்னு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பள்ளியெல்லாம் மாணவர்களை நிரப்பி உயர்ந்தார். விருது பட்டி ஊரு தந்த கர்ம வீரரு, அரசியல் வழிகாட்ட வந்து பிறந்த காமராஜரு. விருது பட்டி ஊரு தந்த கர்ம வீரரு, அரசியல் வழிகாட்ட வந்து பிறந்த காமராஜரு, நம்ம காமராஜரு. பதவி சுகம் அறவே இல்ல புனிதரானார். உதவி செய்ய கண் உறங்காது பாடுபட்டார். பதவி சுகம் அறவே இல்ல.